அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய வேத பகுதியை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் செய்ய அவர் மிகவும் விருப்பம் உள்ளவராக, ஆவல் உள்ளவராக, மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறவராக இருக்கிறார். நமக்கு இரக்கம் செய்ய வேண்டும், நமக்கு கிருபை பாராட்ட வேண்டும், நம்மை தூக்கிவிட வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் அவரை அப்படி செய்ய விடாமல் தடுக்கிறது எது என்று சொல்லி பார்த்தால் இங்கே வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ. ஆமாம், எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, நாம் அநேக சமயத்தில் நம்முடைய பாவங்களை ஆண்டவர் முன்பதாக மறைத்து கொண்டிருக்கிறோம். இது யாரும் பார்க்கவில்லை, யாருக்கும் தெரியாது என்று நாம் நினைத்து கொண்டு நாம் துணிகரத்தோடு கூட இருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவருடைய கண்களுக்கு மறைவானது இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அதனால் தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். சிலுவையிலே இரண்டு கள்ளர்கள் இயேசுவோடு சேர்த்து மூன்று பேர் அந்த இடத்தில் இருந்தார்கள். ஒரு கள்ளன் ஆண்டவரை நோக்கி அவன் சொன்னான், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று சொல்லி அவர் மீது நம்பிக்கையற்றவனாக, அவரை இகழ்கிறவனாக அவன் காணப்பட்டான். மற்றொருவன் அவன் ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியானை நினைத்தருளும் என்று சொல்லி. அவன் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கேட்கவில்லை. ஆனால் தன் பாவங்களை ஒத்துக்கொண்டதனால், அவன் பாவி என்று மனதில் அவனுக்கு தோன்றினதனால் அவன் கேட்கிறான், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும். ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கேட்கிறதில் நமக்கு என்ன தயக்கம்? யாருனால் மன்னிப்பு கேட்க முடியாது என்று சொன்னால், தன் மனதில் பெருமையுள்ளவர்கள். நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் எப்படி மன்னிப்பு கேட்பது? நான் மன்னிப்பு கேட்டுவிட்டால் என்னுடைய மதிப்பு என்ன ஆவது என்று சொல்லி அநேக விதமாக நாம் யோசிக்கிறோம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீர வேண்டுமானால், ஆண்டவரிடத்தில் நீ இரக்கம் பெற வேண்டுமானால், நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆக வேண்டும். நீ மன்னிப்பு கேட்டால் ஆண்டவர் தம்முடைய இரக்கத்தை அப்படியே உன் மீது ஊற்றி விடுவார். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, அவருடைய சமூகத்தில் வந்து தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி செய்யும்போது ஆண்டவர் நீ எதிர்பார்க்கிற இரக்கத்தை உன் மீது காண்பிப்பார். மனிதர்களும் அப்படித்தான் நினைக்கிறார்கள். ஒரு சின்ன மன்னிப்பு கேட்டால் நான் மன்னித்து விடுவேனே என்று சொல்லி. ஆண்டவரும் அப்படித்தான். ஒரு சின்ன மன்னிப்பு அவருடைய சமூகத்தில் கேட்டால் அவர் அப்படியே தம்முடைய இரக்கத்தை உன் மீது பொழிந்து உன்னை அள்ளி அணைத்து முத்தம் கொடுப்பார். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.